வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாளோ, மோகினி போல் வந்து காளையின் உயிரினை பருகியும் சென்றாளோ.
டி ராஜேந்திரனின் உயிருள்ளவரே உஷா பிப்ரவரி 14ஆம் தேதி மறு திரையீடு காணவிருக்கிறது. தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து எம் முருகன். காதல் மற்றும் அதிரடி திரைப்படமான உயிருள்ளவரே உஷா திரைப்படம் எதிர்வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினமன்று திரைக்கு வரவிருக்கிறது.
மேடையில் அமர்ந்திருக்கும் ஜாம்பவான்களுக்கும் இந்த மாதிரி ஒரு விழாவை உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை. வந்திருக்க அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் முதல்ல என்னோட வணக்கம். உயிருள்ளவரை உஷா உண்மையிலே மறக்க முடியாத நிறைய நிறைய நல்ல அனுபவங்கள்லாம் இருக்குங்க. எங்கள் அம்மா வந்து நான் மண்ணாக இருந்தேன் என்ன ஒரு சிற்பமாக்குனாரு. அந்த சிற்பத்துக்கு உயிர் கொடுத்த என் ஆசான், என் தகப்பன் சாமி, என் குரு, அதாவது எவ்வளோ சொன்னாலும் என் சாமிக்கு வந்து பத்தாது. ஏன்னா எங்கள் டிஆர் சார் வந்து எப்படின்னா என்னை செதுக்குனது மட்டும் இல்லை, நான் வந்து ரவி அண்ணன் சொன்ன மாதிரி நடுவில் நிறைய கோச்சிக்கிட்டு இல்லை நான் நடிக்க மாட்டேன்னு போனால் அடுத்த நாள் எங்கள் வீட்டில் வந்து இல்லை இவ திருப்பி நடிக்க வரணும்னு சொல்லிட்டு நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ஆக்ட் பண்ண வைப்பார் என்ன.
பழம்பெரும் திரைப்பட இயக்குனரும் பன்முக கலைஞருமான டி ராஜேந்தர் கடந்த 4 மார்ச் 1983ஆம் ஆண்டு வெளிவந்த கல் கிளாசிக் திரைப்படமான உயிருள்ளவரே உஷா வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி திரையரங்குகளில் மீண்டும் வெளிவரும் என அறிவித்துள்ளார். இந்த ஆண்டோடு 42 ஆண்டுகளை நிறைவு செய்யும் இந்த படம் டி ராஜேந்தருக்கு மிகவும் நெருக்கமானது. இது அவர் திருமணத்திற்கு பிறகு மேற்கொண்ட முதல் படம் என்பதோடு தனது மனைவி உஷாவின் பெயரையே இப்படத்திற்கு பெயராக சூட்டினார். உயிருள்ளவரே உஷா படத்தை தொடர்ந்து தனது நீண்டகால திரைப்பயணத்தில் இடம்பெற்ற மற்ற வெற்றி படங்களையும் மீண்டும் பெரிய திரைக்கு கொண்டு வர அவர் திட்டமிட்டுள்ளார்.
அதே மாதிரி 24 மணி நேரம் அவர் நடிக்க சொன்னாலும் அவருக்கு பேக்கப் சொல்கிறதே பிடிக்காது. சூரியன் வந்தாலும் வரலைன்னாலும் நடிச்சுக்கிட்டே இருக்க சொன்னாலும் நடிச்சுக்கிட்டே இருப்பேன். அதனால அவருக்கு நளினியை தவிர வேறு எந்த ஆர்டிஸ்ட்டுமே பிடிக்காதுன்னு நான் மனசார சொல்லுவேன். ஏன்னா அவருடைய அடுத்த படம் தங்கைக்கு ஒரு கீதத்துலையா இருக்கட்டும், உறவே காத்துக்கிலையும் நான் தான் நடித்தேன். அதுக்கப்புறம் டேட்ஸ் காரணமாக என்னால் நடிக்க முடியாமல் போச்சு. எவ்வளோ நல்ல விஷயங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு எங்கள் டைரக்டர்.
1980இல் ஒரு தலைராகம் படத்தின் மூலம் தனது திரைப்பயணத்தை தொடங்கிய டி ராஜேந்தர் ரயில் பயணங்களில் 1981ஆம் ராகம் தேடும் பல்லவி 1982ஆம் மற்றும் உறவை காத்த கிளி 1984 என பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். உயிருள்ளவரை உஷா திரைப்படத்தில் டி ராஜேந்தர், சரிதா, கங்கா, நளினி, ராதாரவி, வெண்ணிறா ஆடைமூர்த்தி, மனோகர், கவுண்டமணி உட்பட பலரும் நடித்துள்ளனர்.
இந்த படத்தின் மறு வெளியீடு பழைய ரசிகர்களுக்கு ஒரு பொற்கால நினைவாகவும் புதிய தலைமுறைக்கு ஒரு சிறந்த படைப்பை திரையில் காணும் வாய்ப்பாகவும் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.